Hi my friends, இது நம்ம channel love with Rubi style. இன்னைக்கு என்ன வீடியோஸ்னா, குச்சி பையோட கிளம்பி கிளம்பிட்டோம். நிறைய பையோட கிளம்புறோம். எதுக்குன்னு தானே பார்ப்பீங்க. ஆமாங்க, விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு. இப்போ மூணாவது நாள். ஆமாம், மூணாவது நாள் சிலையை வந்து கரைக்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாள் அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தங்க அன்னதானம் போடுவாங்க, சாமிக்கு படையல் வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த நாளைக்கு விநாயகரை எடுக்க போறதுனால இதெல்லாம் வாங்குறதுக்காக தான் மளிகை கடைக்கு கிளம்பிட்டோம். அன்னதானத்துக்கு உண்டான பொருள் எல்லாமே லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ அரிசி வாங்கிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும். அதுக்கு உண்டான அரிசி வாங்கிட்டு மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு நாளைக்கு யார் யார் சமைக்கிறா, நான் மட்டும் இல்லை, எங்கள் கூட சேர்ந்து ஒரு நாலஞ்சு பேர் சமைப்பாங்க. அதெல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தாலும் கோயில் திருவிழா விசேஷம், முளைப்பாரியெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஜே ஜேன்னு தான் இருக்கு. நைட் டைமு ஏரியாக்குள்ளே வந்தாலே ஜே ஜேன்னு தான் இருக்கு. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கு.
என்ன கேட்காது ஒண்ணுமே.
ஓகே, லிஸ்ட்டில் உள்ளதெல்லாம் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
என்னோட
நீ என்ன சொல்ல சொல்ல பாரு. அஞ்சு லிட்டர் ஆயில், அஞ்சு பாக்கெட் ஆயில் இருக்கான்னு பாரு. ஒவ்வொரு litre
அஞ்சு
one two three four five இருக்குது. தயிர் இருக்குது, உப்பு கடலை இருக்குது, சுண்டல் மூணு கிலோ, சக்தி மசாலா இருக்குது, மிளகாத்தூள்.
one four five four பத்து மசாலா இருக்கா மிளகாத்தூள்.
சாமிக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம போய் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு. ம் ஆ அப்படி
சட்டி முட்டி சுண்டல்லாம் காமிச்சுக்கோ.
ம் ஆ நல்லா இருக்கும்.
புதினா போடுங்களா ஒருத்தங்களுக்கு.
ரெண்டு போடுக்கா. லெமன் எழுதலையே.
எண்ணெயில தயிர் ஊற்றணுமாங்க? ஒட்டையில தயிர் ஊற்ற ஒரு தக்காளி பழம்.
டிஸ்டர்பன்ஸா இருக்க கூடாது. இல்ல குக்கர் கழுவு. ம் போட்டுங்க. இது சுண்ட
மூஞ்சிய காமிக்கா.
ராஜக்காய் தேங்காய் தண்ணியோ?
ஆமாம்மா, தேங்காய் தண்ணிமா. அரிசி கழுவுறோம்.
அரிசி
ஒரு பங்கு ஊற்றிருக்கேன், ஓகேவா?
ஊத்தி ஊத்தி. நாலு பேரை நம்பி ஒரு கல்யாண ஆர்டரே கொடுக்கலாம்.
அக்கா கழுவிட்டீங்க தானே?
ஆ அலசிட்டாங்க.
இது ஒரு முப்பது.
வாசம்னு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அன்னதானம் சாமிக்கு விநாயகர் சிலை வச்சதுலேருந்தே மூணு நாளுமே தொடர்ந்து காலையில் மதியம் நைட்டு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சிலை எடுக்க போகிற நாள் மதியத்தோட சிலை எடுத்துருவாங்க இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி மதியம் சாப்பாடு வந்து நம்மளதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே போயிட்டு மளிகை ஜாமான் காய் எல்லாமே வாங்கிட்டோம். பக்கத்தில் அந்த அக்காலாம், ஏன்னா நம்மளால் ஒத்தையில் எனக்கு செய்யவும் தெரியாது, பக்கத்தில் அந்த அக்காலாம் வாங்கி கொடுங்க, நாங்கள் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், சேர்ந்தாப்புல செஞ்சுக்கலாம் அப்படின்னாங்க. அதனால காலையிலேயே அதனால் காலையிலேயே எட்டு மணிக்கெல்லாம் ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெங்காயம் வெங்காயம் ஒரு ஆள் அரிஞ்சு வெட்டணும், தக்காளி ஒரு ஆள் வெட்டணும். எல்லாருமே ஆளுக்கு நாலு பேர் நாலு வேலையை அப்படியே சரிசமமாக பகிர்ந்து செஞ்சு இப்போ சாப்பாடும் தம் போட்டாச்சு. நல்லா இலையெல்லாம் விரித்து சாப்பாடு தம் போட்டாச்சு. தக்காளி சாதம் தான். நேற்று வந்து வெஜிடபிள் ரைஸ் போட்டாங்க. காயெல்லாம் போட்டு கூட்டு சாப்பாடு பண்ணுவாங்கள்ல, வெஜிடபிள் பிரியாணி, அது நேற்று வந்து சமைச்சாங்க. அதனால இன்னைக்கு வந்து நம்ம தக்காளி சாதம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க இன்னைக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பாடு கரெக்டாக மணி பதினொன்றரை மணி பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் போட்டு ஒரு மணிக்கெல்லாம் சாமி இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருந்தீங்கன்னா எந்த மாதிரி சாமியை வழி அனுப்புவீங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அன்னதானம் போட்டுருந்தீங்க கமெண்டில் சொல்லுங்கள். இரநூறு பேர் சாப்பிட்ற மாதிரி சமைச்சிருக்கோம். எல்லாத்துக்குமே திருப்தியாக போட்டுட்டு.
பார்த்து ஃபர்ஸ்ட் வந்து தூக்கிட்டு போங்கப்பா. வேட்டியை மேலே ஏற்றி கட்டிக்கப்பா. வேட்டியை ஏற்றி கட்டிக்கோங்க அக்கா, ஏற்றி கட்டிக்கங்க.
ஐயோ
பரவாயில்ல, நல்லா கட்டி இறுக்கி மட்டும் கட்டிக்கோங்க.
ஆமா.
இன்னும் சற்று நேரத்தில் அன்னதானம் நடைபெற இருப்பதால் பொதுமக்கள்.
எடுங்கப்பா டக்கு டக்குன்னு. அப்படியே தள்ளிக்கோங்க. அங்கிட்டு தட்டு அங்கிட்டு வச்சுக்கோங்க. இந்த அங்கதான் அப்படியே எடுத்துக்கோமா.
இன்னும் சற்று நேரத்தில் அன்னதானம் நடைபெற இருப்பதால் பொதுமக்கள்.